ம். இல்ல அவங்க ஓசி பஸ்ல தானே போறீங்க, எந்திரிங்க, எங்களுக்கு சீட்டை கொடுங்க, நாங்க காசு கொடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கள் எல்லாம் பேசியிருக்காங்க.
அவங்கள
நம்ம செய்தியில பாக்குறோம். அப்போ பெண்களுடைய கண்டக்டர் என்ன சார் செய்ய முடியும்?
அது கண்டக்டர் கண்டக்ட் கண்டக்டர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரா?
நாலு பேர் குண்டர்கள் வந்து இப்படி கேட்டா என்ன சார் செய்வார் அவரு?
சார் அவன்
நேர காவல் நிலையத்துல கொண்டு நிப்பாட்டணும்.
ஆஹ்
கவலைப்படாத.
ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் புரியுதுங்களா? இவர்கள் இருக்க வரைக்கும் அது ஒண்ணும் பெருசா நடக்க போறது கிடையாது.
ஆமா, ஏ நீ என்னத்துக்கு நீ கூவிட்டு இருக்க? நீ விடியாது. அவங்க சேவல் கூவுனா கூட விடியாது, நீ கோழி கூவுற விடியாது.
முடியாதா?
போ.
அதான் எடப்பாடியார் சொல்றாரு விடியா திமுக அரசு.
இல்ல இல்ல கரெக்டா வந்துச்சா?
ஆமா, திரும்ப திரும்ப இத பத்தி நீங்க எல்லாம் பேசுறீங்க, திரும்பவும் பேசுறாரு. திரும்ப பேசுறதுக்கு காரணமே எனக்கு என்னன்னு தெரியும்னா, இந்த நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி தான் காரணம்.
vijay vijay vijay
ஓ, ஏர்போர்ட் மூர்த்தி காரணமா?
vijay இல்ல, ஏர்போர்ட் மூர்த்தி தான் இப்ப இத வந்து பீ தண்ணி பீ தண்ணின்னு சொல்லி அவர் தான் இப்ப ரொம்ப விளம்பரம் பண்ணிட்டு உக்காந்துருக்காரு.
அப்போ இல்ல சார், இல்ல நீங்களே அப்ப சொல்லுவீங்க, அப்ப ஏர்போர்ட் சொல்லிட்டு இருக்கீங்க.
நாம் தமிழர் பிஜேபியினுடைய பி டீம்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
மன்னிப்பு கேட்டுக்கோ, அல்லது நீ போய் இது பண்ணு, இவ்வளவுதான் வழக்கு, வேற என்ன இருந்துச்சு?
இல்ல சார், இல்ல அதே பிஜேபியினர் வந்து அவங்க ஒரு லிஸ்ட் போடுவாங்க சார்.
தம்பி
திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் லிஸ்ட் போடுவாங்க. அதே போல திரு kamatchinaidu அந்த லிஸ்ட்ல வருவாரான்னு தெரியல.
போறதோ நான் யார்கிட்ட போய் எவன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்? எதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்?
ம் ம்
நான் இங்க பாரு, என்ன முடிஞ்சா ஜெயில போடு. நான் என்ன குற்றம் பண்ணேன் சொல்லு. என்ன?
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சார்ந்த முனைவர் kamatchinaidu ஐயா அவர்கள் மற்றும் congress கட்சியை சார்ந்த ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள். இருவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
சார் ராவுத்தர் இப்ராஹிம் சார், முன் இப்போது அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஒரு முறை சொன்னார், ஓசி பஸ் அப்படின்ற மாதிரி சொன்னார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது. அதே போல இன்றைய தினம் இந்த மகளிருக்கான இலவச பேருந்திலே வந்து இளைஞர்கள் வந்து தகராறு செய்திருக்கிறார்கள். இன்னும் ஓசியில தானே போறீங்க, எந்திரிச்சு எந்திரிங்க, எங்களுக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ இதோட பெண்களுடைய சுயமரியாதை இதில் பாதிக்கப்படுதா?
ஆமா, அவன் கஞ்சா புழக்கத்துல விட்டீங்க அப்படின்னு புழக்கத்துல ஹெராயில புழக்கத்துல விட்டு அவன் கஞ்சா போட்டு புத்தி கெட்டத்தனமா பேசுறான்னா அவனை செருப்பு கழட்டி அடிச்சு ஸ்டேஷன்ல ஒப்படைக்க வேண்டிய வேலையை நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
நீங்க
அது எப்படி மகளிர் பஸ்ல வந்து எப்படி பார்ப்பா?
அது மகளிர் பஸ் கிடையாது ஐயா, மகளிர் பஸ் கிடையாது.
ம் பிங்க் கலர் பஸ்ஸில்
மகளிருக்கு இலவசமாக ஒதுக்கப்பட்ட பஸ்ல அவர்களுக்கு ஒதுக்குன ஒதுக்குன அந்த இருக்கையில போய் பெண் இருக்கையில உட்காந்துக்கிட்டு அவன் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பெண்கள் ஏளனமா பேசுறான்னா இது எங்க இருந்து கத்துக்கிட்டாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம் பெண்கள் இருக்கையில் உட்காரும் பொழுது ம் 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 இல்லை அவங்க ஓசி பஸ்ஸில் தானே போறீங்க, எந்திரிங்க, எங்களுக்கு சீட்டை கொடுங்க, நாங்கள் காசு கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கள்லாம் பேசியிருக்காங்க.
அவங்க
நம்ம செய்தியில பார்க்குறோம். அப்போ பெண்களுடைய கண்டக்டர் என்ன சார் செய்ய முடியும்?
அது கண்டக்டர் கண்டக்ட் கண்டக்டர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரா?
நாலு பேர் குண்டர்கள் வந்து இப்படி கேட்டா என்ன சார் செய்வார் அவரு?
சார் அவன்
நேர காவல் நிலையத்துல கொண்டு நிப்பாட்டணும்.
ஆ
நேரா வண்டியை கொண்டு போய் காவல் நிலையத்துல புடிச்சு அவங்கள காவலர்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஏன் ஒப்படைக்கல தெரியுமா?
ஒண்ணுமே இல்லை. கனிம வளங்கள் திருடுன்னு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா லாரி ஏத்தி கொள்றீங்க. விஏக்கள் தன் வேலையை செஞ்சா வெட்டப்படுகிறார். இவன் போதையை போட்டிருக்கிறானா இவன்
ஏய், நீ என்ன ஏதாவது தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? இல்ல கஞ்சா கஞ்சா இழுத்துட்டு வந்திருக்கியா? இல்ல அபின் கிபின்னு போட்டியா?
அது என்னது அது என்னது பாத்தீங்களா?
அதான் கஞ்சா. ஆஹ்
நீங்க அந்த மாதிரி வேலையை செஞ்சுக்கிட்டு ஓடக்கூடாது.
ஆஹ் சும்மா
நான் சொல்றது அவர்களுக்கு ஒரு பயம் இருக்குமா இல்லையா? இவங்க நாலு பேர் வந்து பிரச்சனை பண்ணும்போது கொண்டு போய் விட்டாக்கா டியூட்டி முடிச்சு போகும்போது வெட்டுவானுங்கன்னு பயம் இருக்குமா இல்லையா? சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா இங்க வந்து துரிதமா எல்லாமே நடவடிக்கை எடுக்கலாம், நம்பிக்கையோட வந்து எல்லாம் செயல்படுவாங்க. சட்டம் ஒழுங்கு தான் சந்தி சிரிக்குது. அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து கொண்டு போய் ஸ்டேஷன் போற தைரியம் வரும்?
இல்ல மகளிரினுடைய சுயமரியாதை இதுல வந்து கேள்வி உள்ளாக்கப்படுது. அதே போல மகளிர் பஸ்கள் வந்து ஆமா சார்.
இல்ல அவ்வளவு நிறைய மகளிர் அந்த வண்டியில இருந்திருப்பாங்களா உட்காந்து, அவங்களுக்கு எட்டி இருக்க வேண்டியது தானே.
இல்ல சார், பெண்கள் எப்படி சார் வந்து அவ்வளவு துணிவா வருவாங்க ஆண்களுக்கு எதிராக?
மகளிருக்கு ஆஹ்
நீங்க சொல்லுங்க சார், பொதுல
வரணுங்கிறேன். இந்த சமுதாயத்துல எல்லாம் இனிமே தன்னை தானே.
இல்ல அந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்கா நம்ம Tamilnadu ல? அவ்வளவு அவ்வளவு அந்த அளவுக்கு பாதுகாப்பு உள்ள சூழ்நிலை இருக்குன்றீங்களா நீங்க?
ஏன் இருக்கு இருக்கு, கவலைப்படாத.
இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் அது நடக்கும் தம்பி, புரியுதுங்களா? இவர்கள் இருக்க வரைக்கும் அது ஒண்ணும் பெருசா நடக்க போறது கிடையாது.
ஆமா, ஏ நீ என்னத்துக்கு நீ கூவிட்டு இருக்க? நீ விடியாது. அவங்க சேவல் கூவுனா கூட விடியாது, நீ கோழி கூவுற விடியாது போ.
முடியாதா? அதான் எடப்பாடியார் சொல்றாரு விடியா திமுக அரசுன்ட்டு.
இல்ல இல்ல கரெக்டா வந்துருச்சா?
ஆமா, அதாவது எல்லாமே ஒரு இடத்துக்கு போறதுக்கு நாள் ஆயிடுச்சு.
சரி இருங்க இருங்க.
போங்க, உங்களுக்காக தான் நாங்க எல்லாம் வெள்ளை அடிக்க விட்டுருக்கோம், வெள்ளை அடிச்சிட்டு இருக்கோம்.
என்ன என்ன சேவல் கோழின்னு ஏதோ பேசிட்டு
இப்ப எல்லாம் புதுசா அவங்க எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ள பண்ணுவோம்.
ஏதோ கசாப்பு கசாப்பு கடையில கசாப்பு கடையில வேலை செய்யற மாதிரி என்ன கோழி சேவல்னு பேசிட்டு இருக்கீங்க?
அதான் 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 பாப்போம்.
நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறது. இங்க பொதுமக்கள் தன்னிச்சையாக வந்து முன்னாடிலாம் ஒருத்தர் மயங்கி கிடந்தாலே ஓடி போய் பார்த்து தண்ணி குடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. இன்னைக்கு அவன் போதையில இருக்கானா கஞ்சால இருக்கானா பயப்படக்கூடிய சூழல் இருக்கு. யாரை நம்பி பெண் புலிகளை தனியா விட்டுட்டு போக முடியாத ஒரு சூழல் இருக்கு. யாராவது ஒருத்தன் பிரச்சனை பண்ணாக்கா அவன் வெறும் பிடிச்சிருந்தானாக்கா நம்ம வந்து அவனை கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கஞ்சா மெத்துன்ற விவகாரம் எடுக்கும் பொழுது அவனுக்கு தாய்க்கும் மனைவிக்குமான வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. அவனுடைய அந்த அந்த மாத அந்த அதோடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்குன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மணி நேரத்து வரைக்கும் இந்த வீரியம் இருக்குன்னும் பொழுது இவன் முரட்டுத்தனமா மூர்க்கத்தனமா கொலை செய்வதற்கான ஒரு ஒரு கோவம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி நடந்துக்கிறான் பொழுது பொதுமக்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அஞ்சுறாங்க. ஏன் பாக்ஸர் Tamilnadu ல ரெண்டு பாக்ஸர் இது வரைக்கும் இளம் பாக்ஸர்கள் அவையில கண்டா கஞ்சா வைக்கிறோம் பயந்து ஓடுவாங்க. அவையில வெட்டிருக்காங்க. ரெண்டு பாக்ஸையும் வெட்டி கொலை செஞ்சு கொலை செஞ்சிருக்காங்க போது சண்டை செய்வதில் யுக்தியா கத்துக்கிட்ட பாக்ஸருக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்னும் பொழுது பெண்கள் எப்படி சாதாரணமா போய் இவங்கள்ட்ட சண்டை போட முடியும்? இந்த அடிப்படை புரிதல் முதல்ல திமுக இருக்கணும். சும்மா உன் டேபிள திட்டு பேசிட்டு
சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. அந்த டிரைவரும் கண்டக்டர் பண்ண தப்பு நேரா போலீஸ் ஸ்டேஷன் ஒண்ணு நிப்பாட்ட வேண்டியது தானே. அதை விட்டுவிட்டு என்னத்துக்கு இது பண்றான்?
திரு kamatchinaidu, நிறைவான கருத்து. வேங்கைவயல் சம்பந்தம் சம்பந்தமா விவகாரம் சம்பந்தமாக திருமாவளவன் அவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களை தலைமைச் செயலரை சந்திச்சு கோரிக்கை வைத்திருக்கிறாரு.
பேச மாட்டாரு.
குறிப்பா ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு கமிட்டி அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
கமிட்டிலாம் அமைச்சிருவாங்க தம்பி.
எப்படி எப்படி சார் இந்த ஆறுமுக சாமி ஆணையர் வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் இழுத்த மாதிரி ஒரு இழுத்துருமா? எப்படி எப்படி எதிர்பார்க்கலாம் சொல்லுங்க.
ஏற்கனவே இந்த வழக்கு நீதிமன்றத்துல இப்ப போயிடுச்சு, குற்றம் சுமத்தப்பட்டு.
போயிருச்சா கொண்டு போயிட்டீங்களா?
அவர் ஏற்கனவே நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, சயின்டிபிக்கா அவங்க வந்து என்கொயரி பண்ணி விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுத்து தான் இதை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
சயின்டிபிக்கா
ஆமா, இது சம்பந்தமா யாரும் வெளியில் பேச வேண்டாம், காவல்துறையும் நீதிமன்றமும் தக்க நடவடிக்கை எடுக்கும்னு ஒரு நீதியரசரே சொன்ன பின்னாடி திரும்ப திரும்ப இதை பத்தி நீங்க எல்லாம் பேசுறீங்க, திருமாவும் பேசுறாரு. திருமா பேசுறதுக்கு காரணமே எனக்கு என்னன்னு தெரியும்னா, இந்த நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி தான் காரணம்.
vijay vijay vijay
ஓ ஏர்போர்ட் மூர்த்தி காரணமா?
vijay இல்ல, ஏர்போர்ட் மூர்த்தி தான் இப்ப இத வந்து பீ தண்ணி பீ தண்ணின்னு சொல்லி அவர் தான் இப்ப ரொம்ப விளம்பரப்படுத்திட்டு உக்காந்துருக்காரு.
அப்போ இல்ல சார், இல்ல நீங்களே அப்ப சொல்லுவீங்க, அப்ப ஏர்போர்ட் மூர்த்தி வந்து அவர் bjpக்கு தான் வந்து இது பண்றாரு, bjp தான் இயக்குதுன்றீங்க.
ஆமா ஆமா,
அப்போ bjp ஏர்போர்ட் மூர்த்தி என்னன்னு இயக்குது, ஏர்போர்ட் மூர்த்தி என்ன அப்போ திருமாவளவன் சொல்றது கேட்கிறாரு அப்படின்னா,
சொல்றதை கேட்கல, இவர் அசிங்கமா திட்டுறாரு. இந்த இந்த பட்டியலின மக்கள் வந்து பீ தண்ணியை குடிக்கிறாங்க, இது அதுக்காக எடுக்கக்கூடிய அந்த எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னு இவரு பேசுறாரு.
ஆமா சார், அப்போ bjp ஒரு அதாவது bjp இல்ல bjp bjp ஒரு விதத்துல அப்போ அண்ணன் திருமாவை இயக்குதுன்னு சொல்ல வரீங்க இது மூலியமா.
நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சுல.
எது
bjp ஒரு விதத்துல அண்ணன் திருமாவை இயக்குதுன்னு சொல்ல வரீங்க.
திருமாவை இயக்கல, ஏர்போர்ட் மூர்த்தியை தான் இயக்குது.
ஆ என்ன சார் இது, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போறீங்க.
திருமாவுக்கு என்ன சம்பந்தம்?
ம் நீ தான் சொன்னீங்க இப்ப ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய பே- பேச்சோட தாக்கத்தை தான் அப்படி பேசுறாருன்ட்டு.
bjpக்கு திருமாவுக்கு என்ன சம்பந்தம்? ஆமா, ஏர்போர்ட் மூர்த்தி bjpல இருக்காரு.
ஆ நீங்க நீங்க சொன்னீங்களே உங்க உங்க கூற்றுப்படி.
bjp அவர் சப்போர்ட் பண்ணுவார், அவ்வளவுதான். அவர் இப்ப என்டிகேக்குள்ள போய் இருக்காரு.
ஆ ம் ம் சார், அது கேண்டிடேட் யாருமே போடல சார்.
இப்ப எங்க போய் வேலை பார்த்தாரு? இடைத்தேர்தல்ல போய் பேசினார்ல.
ஆ யாருமே போடல.
சும்மா அவர் கேண்டிடேட் போட்டாரு போடல, யாரு யாருக்கு ஆதரவா பேசினாரு?
ஆ, நாம் தமிழருக்கு. அப்ப நாம் தமிழர் நீங்க bjp தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்புறம் என்ன, நாம் தமிழர் bjpயினுடைய பி டீம்னு சொன்னேன், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம் அவ்வளவுதான் அவ்வளவுதான், bjp தான்.
ஆஹ்
ரொம்ப சிம்பிள். ஏர்போர்ட் அவர்கள் செய்வதற்கு எதிர்வினை திரும்ப ஆற்றாருன்னு சொல்றாரு ஐயா, அவ்வளவுதான். நீங்க அதுக்காக ரெண்டையும் முடிச்சு போட வேணாம். ஆனா ஒரு விஷயம், நம்ம எந்த விஷயத்தை பத்தி பேசினாலும் எப்படி திமுக மட்டும் தான் கொடுக்கும். ஆனா எந்த விஷயத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்காத பொழுது எல்லா பிரச்சனையும் தடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் நினைச்சா தடுத்திருக்க முடியும், தடுக்க மாட்டீங்க. இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைவதை விட்டுட்டு தேவையில்லாத வெட்டி பேச்சு பேச வேண்டியது பொழுது இங்க எல்லா பிரச்சனைக்கும் பேசிக்கான காரணம் என்னன்னா இந்த ஆட்சி தான் பொழுது இந்த ஆட்சி முதல்ல இது முடிவு கட்டி விட்டோம்னாக்கா எல்லா பிரச்சனைக்குமான மாறுதல் சீக்கிரம் வந்துடும் பொழுது அப்புறப்படுத்த வேண்டியது திமுக ஆட்சியும் திமுகவுடைய மூத்த நபர்களுமாக இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுக்கு விடை கொடுப்பார்கள் என்று மக்கள் எதிர்பார்க்கலாம்.
ஐயா, ஆட்சி மாற்றம் தான் ஒரே தீர்வுன்றாரு. அதுதான் திரு annamalai அவர்கள் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. நாங்கள் ஆட்சி அமைத்தால் முதல் முதல் முதலாக அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி அவர்கள் தான் சிறை சொல்வாரு. ஏன்னா பட்டு புடவை பட்டு சேலையில கூட அவர் வந்து ஏழைகளுடைய விவகாரத்துல கூட ஊழல் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி annamalai சொல்லியிருக்காரு.
ஐயா, காந்தியை கொண்டதே அவங்கதான்.
தம்பி தம்பி இங்க பாரு கண்ணு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
அது சொல்லுங்க நீங்க.
இந்த annamalai, இந்த ராவுத்தரு, இந்த மாதிரி
ஏனுங்க அது annamalai ராவுத்தட்டு வருது.
சரியா
நான் bjp கடுமை எதிர்க்கிற ஆளு, நீங்க உடனே இதை கொண்டு போய் கோரக்கூடாது.
இந்த இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு உளறதான் வேலை. திரு இவர் என்ன சொன்னாரு, என்கிட்ட வந்து பெரியார் பேசுனதுக்கு எல்லாம் என்கிட்ட இருக்குன்னாரு. ரெண்டாவது, இவன் ஞானசேகரனுடைய இதை என்கிட்ட ஒரு வருஷத்தினுடைய டேட்டா இருக்குன்னாரு. ஏன் இதுவரை வெளியிடல?
ஏன் அவர் மீது நீங்க வழக்கு போடல?
ஏன்
ஏன் நீங்க வழக்கு போடல annamalai மீது?
எதுக்கே வழக்கு?
டர்ரு டர்ரு annamalai மீது வழக்கு போட்டா எவிடன்ஸை வெளியிட்டுருவாரு.
ஆமா, வழக்கு தர்றாவது கத்திரிக்காய் இல்ல. ஒரு மனிதனை ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கவரு இதை இப்ப என்ன செய்யணும்? ஒண்ணு நீதிமன்றத்துல கொடு, இல்லையா நீ வந்து காவல்துறையில கொடு. நீ காவலரா இருந்தவர் தான், நீ ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தானே.
ஐயா, ஒரு ஒரு சூட்சம் புரிஞ்சுக்க.
இதெல்லாம் வந்து அதாவது சும்மா இதெல்லாம் கண்ண, இதெல்லாம் புனையப்பட்ட செய்தி, கட்டுக்கதை.
இல்ல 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 இது
இந்த கட்டுக்கதையும் புனையப்பட்ட செய்தியும் எங்களுக்கு ஆகவே ஆகாது.
ஐயா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சி அமைக்கிறது உறுதி. இதுல ஒண்ணும் எங்களுக்கு ஒண்ணும் பயமும் இல்லை, நடுக்கமும் இல்லை. அப்படியே ஆட்சி அமைக்காம போனாலும் அதை பத்தியும் எங்களுக்கு கவலை இல்லை.
கவலை இல்லை, காசு இருக்கு, பல தலைமுறைக்கு காசு இருக்கு.
ஏன்னு கேட்டீங்கன்னா இது மக்கள் மக்கள் தான் மக்கள் தான் வாக்களிக்கணுமே தவிர இவர் வலிக்க வாக்களிக்கிறது நாங்க வெற்றி பெற போறது இல்லை. மக்கள், பொதுமக்கள் வாக்களிக்கணும். பொதுமக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, எங்களுக்கு வாக்களிப்பாங்க. இந்த அரசு மக்களின் அரசு, மக்களினுடைய நலன் பேணி காக்கக்கூடிய அரசு.
சரி ஐயா, ரொம்ப சிம்பிளா ஒரு விஷயம் புரிச்சுட்டு முடிச்சிடறேன் நானு. ஒருத்தருடைய தரவுகளை எடுப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தவறு. இப்போ இவருடைய தரவுகள் எடுத்தது போல நாளைக்கு வந்து உளவுத்துறை பேசக்கூடிய தரவையோ முதலமைச்சர் பேசக்கூடிய தரவையோ annamalai வந்து எடுத்துட்டாருனாக்கா இந்திய ராணுவத்துடைய தரவுகள் எடுத்தாலுமே அது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ், நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல்னு ஒரு விஷயம் இருக்கு. இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்துட்டு ஆமா அஃபென்ஸ்ன்னு சொல்றாங்க பொழுது, இது அவரே சொல்லும் பொழுது அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கு இந்த ஆட்சியாளர்கள் துப்பு கிடையாது.
அவரே சொல்றாரு வழக்கு.
பேசுறதுல என்ன பேசுறாங்க பாத்தீங்களா? இது எவ்வளவு முக்கியமான சென்சிட்டிவான இஷ்யூ தெரியுமா? அது அவர் மீது வழக்கு பதிவு செய்தா ஆதாரத்தை வெளியிட்டாக்கா பல சார்கள் மாட்டுவார்கள்னு ஒரு பயத்துல எதுக்குடா போய் அவரை போய் நோண்டுவானு இவ்வளவு நடுக்கத்துல இருக்க திமுக
இதே ஹெச் ராஜா அவர்கள் திருப்பன்றம் குன்ற விஷயத்தை வந்து நான் அயோத்தியோட ஒப்பிட்டு பேசுறாரு. கைது நடவடிக்கை இல்லை, வழக்கு மட்டும் போட்டுட்டு இருக்கீங்க.
ஏப்பா இங்க பாரு, இன்னொருத்தர் இன்னொருத்தர் கூட பேசினாரு. என்ன பேசினாரு?
ம் ம்
தாலிபான் அரசுன்னு தான் பேசினான்.
ஆஹ் அதான் அதான் ஹெச் ராஜா தான், அதே ஹெச் ராஜா தான் பேசினாரு.
அதான் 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 கண்ணு,
அதே ஹெச் ராஜா தான் அயோத்தியோட ஒப்பிட்டு பேசினாரு.
அதான் நான் தான் சொல்றேனே.
கைது பண்ணலையே நீங்க.
எச் ராஜா மீதாவது வழக்கு,
இங்க இங்க பாரு,
ம்
annamalai மீது வழக்கு போட ஏன் பயம் சொல்லுங்க?
நான் என்ன சொல்றேன், எச் ராஜா எச் ராஜா இந்த annamalai இவங்க எல்லாம் வந்து
annamalai மீது வழக்கு போட உங்களுக்கு என்ன பயம்
ம் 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 ஓஹோ
பேசுறதெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை வழக்கு தான் போடுறது? பேப்பருக்கு பிடிச்ச கேடு.
ஆ ஓ இப்போ திமுக எப்படி திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் இல்லை திமுக எப்படி ஒரு
இவங்களுக்கு நீதிமன்றத்துக்கு வழக்கு போச்சுன்னு வச்சுக்க, நீதிமன்றத்துல இந்த வழக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்டுக்கோ, அல்லது நீ போய் இது பண்ணு, இவ்வளவுதான் வழக்கு, வேற என்ன இருந்துச்சு?
இல்லை சார், இல்லை அதே bjp வந்து அவங்க ஒரு லிஸ்ட் போடுவாங்க சார்.
தம்பி?
திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் லிஸ்ட் போடுவாங்க. அதே போல் திரு kamatchinaidu அந்த லிஸ்ட்ல வருவாரான்னு தெரியல.
போறதோ நான் யார்கிட்ட போய் எவன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்? எதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்?
ம் ம்
நான் இங்க பாரு, என்ன முடிஞ்சா ஜெயில போடு. நான் என்ன குற்றம் பண்ணேன் சொல்லு, என்ன குற்றம் பண்ணேன்?
இல்ல இல்ல ஒரு ஒரு சின்ன விஷயம், இவ்வளவு பெரிய குற்றம் செய்த நபர்கள் மீதே வழக்கு போடுறது பயப்படும் பொழுது இப்ப சாமானியம் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடிய எல்லா நபர்கள் மீதும் குற்றம் வந்து பத்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாம போனதான் இவ்வளவு பெரிய குற்றத்திற்கான ஒரு பேசே.
இல்லையா நீங்க ம் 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 ம்
வழக்கு போடுவதற்கு துப்பு கிடையாது. இவர்கள் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம முதல் annamalaiயை பார்த்து திமுக பயப்படுதுன்னா, நேத்து வந்து annamalaiயை பார்த்து எழுபது வருஷம் ஆலமரம் பயப்படுதுனாக்கா கேவலம்.
ம்
இதுக்கு மேல என்ன சொல்றது?
இல்லை நீங்க வைகோ மேலேயே நீங்க வந்து சவாலாடுறீங்களே, முடிஞ்சா வழக்கு போட்டுக்கோ அப்படின்னு. வைகோ தான் சொல்லுவாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு கேம்பெயின்ல உங்களுக்கு எதிராக அதி தீவிரமா செயல்பட்ட போது அதீதமா விமர்சனம் வச்சுட்டு எது இருந்தாலும் கேஸ் போட்டுக்கோ கேஸ் போட்டுக்கோன்னு ஒரு தைரியத்துல சொன்னார்.
ஏ இங்க பாரு,
அவர் மேல கேஸ் போட்டா அவர் பெரிய ஆள் ஆயிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வினால அது மாதிரி நீங்களும் வந்து எதுனாலும் பேசிட்டு வழக்கு போட்டுக்கோ வழக்கு போட்டுக்கோன்றீங்களே, அப்போ வைகோவோட பாணி நீங்க கடை கடைபிடிக்கிறீங்களா?
ஆமையா, நாம இங்க வழக்கு இங்க பாரு, வழக்குக்கு நாங்க பயப்படல.
ம்
ரெண்டாவது, நாங்க வந்து உண்மையை பேசுறோம், நேர்மையா பேசுறோம்.
ஓஹோ.
ஆகையினால நாங்க எதுக்கும் பயப்பட வேண்டியது, அஞ்ச வேண்டியது நாங்க அல்ல. எங்க அரசு எதை எடுத்தாலும் எதை செய்தாலும் சரியாகத்தான் செய்யுதுங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏதோ ஒன்று ரெண்டு தவறுகள் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய கற்பாடுகளால் நடக்குது.
ம்
அதை எங்களுடைய முதலமைச்சர் இரும்பு கரம் கொண்டு காவலர்களையும் சரி ஆசிரியர்களையும் அடக்கணும்.
ம் ம்
அதை கண்டிப்பா அடக்குவாரு, நடக்கும்.
ம் அடக்குவாங்களா இல்ல அதுவும் ஓட்டு இயந்திரமா பார்க்கப்படுமாங்க ஐயா?
பொறுத்திருந்து பாருங்க. ஓட்டு எல்லாம் பார்க்க வேண்டிய அப்படியெல்லாம் அரசு சுதந்திரம்லாம் எங்களுக்கு ஒண்ணும் கொடுக்காது.
ஏன்னா அரசு ஊழியர்கள் தான் உங்களுடைய வாக்குகள் வந்து இல்லையா, அரசு ஊழியர்கள்லாம் உங்க வாக்குகள் முழுக்க திமுகவுக்கு விழும் அப்படிதானே கணிக்கப்பட்டு வருது.
அப்ப அப்ப அப்படி இங்க பாரு, அதெல்லாம் வந்து ஓட்டு போட்டா போடுறேன், போடலைன்னா போடுறேன்.
ம்
அதுக்காக சிறார்களை வந்து எவன் ஒருத்தன் வந்து தவறு நடத்துக்குவானுங்களோ அதுக்காக இவனுங்களெல்லாம் விட்டு வைக்க இயலுமா?
ம் ம் அதான் ராவுத்தர் சார் சொன்னாரு, நடவடிக்கைகள் எடுக்கப்படுறது இல்ல, கைது செய்றீங்க, முதல் கட்ட நடவடிக்கைகள்லாம் சரியா வருது, அதுக்கப்புறம் போக்சோல அந்த உரிய வழக்குகள் பதிவு செய்யறது இல்ல, விசா அடுத்தடுத்து விசாரணைகளுக்கு வந்து.
அதெல்லாம் நடவடிக்கை கண்ணு போர்சல்ல நீங்க அதெல்லாம் டேய் நீங்க பாரு, புரியாம பேசுறீங்கப்பா. போர்ஷோ வழக்குல வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுது. நீதிமன்றத்துல வந்து அங்க வந்து விட்னஸஸ் தான் கண்ணு, விட்னஸினுடைய அடிப்படையில தான் இப்ப நீதிபதி நீதி வழங்குறாரு. அப்படி இருக்கும்போது அதுக்கு சரியான இது வந்து இந்த காவல்துறை வந்து கொண்டு போய் சேர்க்க இயலல. காரணம் என்னன்னா, இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவானுங்க, நாளைக்கு இந்த இதுல வந்து தலையிட்டு அவங்க வந்து அந்த யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பெண்கள் வந்து அதை விட்டுறாங்க.
ஆமா, ரொம்ப லேட்டா தான்.
இதுதான் விஷயம்.
சரி, ஓகே, உங்களோட இருவரோட கருத்தை வந்து இந்த நன்றி.